சொற்களும் சொன்னவர்களும். சொற்களும் சொன்னவர்களும். சொல்லுக்குள் தேனை துளைத்து வைத்தான் அவன். சொல்லுக்குள் தேனை துளைத்து வைத்தான் அவன். அதனால் எல்லோரும் மாந்தி இனிப்பில் திளைத்திருந்தோம். சொல்லுக்குள் தேனை துளைத்து வைத்தான் அவன். அதனால் எல்லோரும் மாந்தி இனிப்பில் திளைத்திருந்தோம். சொல்லுக்குள் வெல்லத்தை துளைத்து வைத்தான் இவன். சொல்லுக்குள் வெல்லத்தை துளைத்து வைத்தான் இவன். அதனால் பல்லோரும் அதனின் சுவையில் மயங்கி நின்றோம். சொல்லுக்குள் வெல்லத்தை துளைத்து வைத்தான் இவன். அதனால் பல்லோரும் அதனின் சுவையில் மயங்கி நின்றோம். சொல்லுக்குள் அமுதை துளைத்து வைத்தான் உவன். சொல்லுக்குள் அமுதை துளைத்து வைத்தான் உவன். அதனால் நல்லோர்கள் உண்டு நற்கதி அடைந்திருந்தோம். சொல்லுக்குள் அமுதை துளைத்து வைத்தான் உவன். அதனால் நல்லோர்கள் உண்டு நற்கதி அடைந்திருந்தோம். சொல்லுக்குள் மதுவை துளைத்து வைத்தான் மற்றொருவன். எல்லோரும் மாந்தி மயங்கி பின் தொடர்ந்திருந்தோம். சொல்லுக்குள் மதுவை துளைத்து வைத்தான் மற்றொருவன். எல்லோரும் மாந்தி மயங்கி பின் தொடர்ந்திருந்தோம். சொல்லுக்குள் முள்ளை துளைத்து வைத்தான் வேறொருவன். சொல்லுக்குள் முள்ளை துளைத்து வைத்தான் வேறொருவன். மெல்லுகையில் வாயில் காயம் பட்டு ரத்தம் வழிய நின்றோம். சொல்லுக்குள் முள்ளை துளைத்து வைத்தான் வேறொருவன். மெல்லுகையில் வாயில் காயம் பட்டு ரத்தம் வழிய நின்றோம். சொல்லுக்குள் நஞ்சை துளைத்து வைத்தான் இன்னொருவன். சொல்லுக்குள் நஞ்சை துளைத்து வைத்தான் இன்னொருவன். கொல்லும் அதன்று உணர்ந்தும் உண்டு கொலையுண்டு கிடக்கின்றோம். சொல்லுக்குள் நஞ்சை துளைத்து வைத்தான் இன்னொருவன். கொல்லும் அதன்று உணர்ந்தும் உண்டு கொலையுண்டு கிடக்கின்றோம். சொல்லுக்குள் தேனை துளைத்து வைத்தான் அவன். அதனால் எல்லோரும் மாந்தி இனிப்பில் திளைத்திருந்தோம். சொல்லுக்குள் வெல்லத்தை துளைத்து வைத்தான் இவன். அதனால் பல்லோரும் அதனின் சுவையில் மயங்கி நின்றோம். சொல்லுக்குள் அமுதை துளைத்து வைத்தான் உவன். அதனால் நல்லோர்கள் உண்டு நற்கதி அடைந்திருந்தோம். சொல்லுக்குள் மதுவை துளைத்து வைத்தான் மற்றொருவன். வல்லோரும் மாந்தி மயங்கி பின் தொடர்ந்திருந்தோம். சொல்லுக்குள் முள்ளை துளைத்து வைத்தான் வேறொருவன். மெல்லுகையில் வாயில் காயம் பட்டு ரத்தம் வழிய நின்றோம். சொல்லுக்குள் நஞ்சை துளைத்து வைத்தான் இன்னொருவன். கொல்லும் அதன்றுணர்ந்தும் உண்டு கொலையுண்டு கிடக்கின்றோம்.